Hi my dear fans, friends and followers. June பதினான்காம் தேதி நிதிலன் சுவாமிநாதன் அவர்களுடைய இயக்கத்துல மக்கள் செல்வன் vijay sethupathi அவர்களுடைய ஐம்பதாவது மைல் ஸ்டோன் திரைப்படமா வெளியாயிருக்க MAHARAJA திரைப்படத்துடைய அப்ரிசியேஷன் வீடியோ இது. எதுக்காக இந்த படத்தை நாம பாராட்டணும், கொண்டாடணும்? வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஒவ்வொரு நடிகருக்கும் அவங்களுடைய ஐம்பதாவது திரைப்படம்ங்கிறது ஒரு மைல் ஸ்டோன். இந்த மைல்கல் ஒரு மெமரபிளான ஒரு படமா இருக்கணும் அப்படின்னு தான் எந்த ஒரு ஹீரோவோ இல்ல ஹீரோயினோ விரும்புவாங்க. அதுலயும் அந்த படம் ஒரு கமர்ஷியல் படமா இருக்கணும், அப்பதான் பெருமளவுல பொருள் ஈட்டி கொடுக்கும் அப்படின்னுட்டு ஒரு ஹீரோ நினைக்கிறதும் தப்பு இல்ல, ஒரு ப்ரொடியூசர் நினைக்கிறதும் தப்பு இல்ல, ஒரு டைரக்டர் நினைக்கிறதும் தப்பு இல்ல. ஆனா ஒரு சமூக அக்கறையோட சென்சிபிலிட்டியோட இந்த மைல்ஸ்டோன் மூவி அமையணும்னு டெலிபரேட்டட் டிசிஷன் எடுத்திருக்காரு மக்கள் செல்வன் vijay sethupathi அவர்கள். அதனால அவருக்கு கொடுத்திருக்க இந்த பெயர் ரொம்பவே பொருத்தமானது அப்படிங்கிறது ஜஸ்டிஃபை ஆயிடுச்சு. சரி, இந்த படத்தை அப்படி எதுக்காக நம்ம கொண்டாடணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படத்துடைய இயக்குனர் நிதிலன் சுவாமிநாதன். இவருடைய முதல் திரைப்படம் குரங்கு பொம்மை. இது ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான ஜானர்ல மக்களுடைய உணர்வை வந்து, அதாவது மெல்லிய உணர்வு, ஒரு சராசரி வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களை வச்சுதான் அடிப்படையா கொண்டுதான் இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டிருந்தது. இந்த படத்துடைய பட்ஜெட் வேணா கம்மியா இருந்திருக்கலாம், ஆனா அந்த படத்துடைய இன்டென்சிட்டி வந்து ரொம்ப பெருசா இருந்தது. அதுலயும் குறிப்பா இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களை தள்ளாத வயதுல ஒரு மிகப்பெரிய கதாபாத்திரம் கொடுத்து அவரை நடிக்க வச்சிருக்காங்க. அதுலயும் ஒரு சிங்கிள் ஷாட்ல அவர் டைலாக் சொல்லி நடிச்சிருக்க அந்த விதம், இன்ஃபேக்ட் குரங்கு பொம்மைக்கு அப்புறமா அவர் மிகப்பெரிய ஒரு ஆக்டரா மாறிட்டாருன்னு சொன்னா கூட அது மிகையாகாது. சோ அப்படிப்பட்ட ஒரு அழகான கதை அம்சத்தோட ஒரு திரைப்படத்தை கொடுத்த நிதிலன் அவர்களுடைய இரண்டாவது படைப்பு தான் இந்த MAHARAJA. சரி, இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னா முழுசா நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு வந்து ஜூன் பதினஞ்சாம் தேதி, நேத்து இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இப்பவே நான் கதையை சொல்லிட்டேன்னா அது ஸ்பாய்லர் மாதிரி ஆயிடும். ஏன்னா இந்த மாதிரி திரைப்படங்களை மக்கள் குடும்பத்தோட போய் தியேட்டர்ல பார்த்து ஆதரவு கொடுக்கணும். அப்பதான் இப்படிப்பட்ட கதை அம்சம் கொண்ட திரைப்படங்களை எடுக்கிறதுக்கு தயாரிப்பாளர்களும் முன் வருவாங்க, இயக்குநர்களும் சமுதாய அக்கறையோட நிறைய கதைகளை வடிவமைப்பாங்க, ஹீரோக்களும் நடிக்கிறதுக்கு முன் வருவாங்க. சரி, இந்த படத்துல எக்ஸ்ட்ராடினரி மியூசிக், சூப்பரான பாடல்கள்லாம் இருக்கா? இல்ல. சரி, இந்த படத்துல ரொம்ப பயங்கரமான ஸ்டைலிஷான ஃபைட் சீன்ஸ்லாம் இருக்கா? இல்ல. இந்த படத்துல vijay sethupathi அவர்களுக்கு அழகழகான ஹீரோயின்ஸ் இருக்காங்களா?
இல்ல. சரி, இந்த படத்துல இரட்டை அர்த்தம் அந்த மாதிரி ஆபாசமான காட்சிகள் இல்ல, இப்படி எதுவுமே இல்ல, ஆனா படம் நல்லா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இதுல வேற ஏதோ ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஃபேக்டர் இருக்குன்னு தானே அர்த்தம். அது என்ன அப்படின்னா எடுத்திருக்க கதையோடைய ஸ்கிரீன் பிளே. இந்த ஸ்கிரீன் பிளேய ரொம்ப அழகா பிக்சரைஸ் பண்ணதோட சேர்த்து படத்தை எடிட் பண்ண எடிட்டர் அவருமே இந்த படத்துக்கு ஒரு ஹீரோன்னு தான் சொல்லணும். ஏன்னா நான் லீனியர் ஃபார்மேட்ல இந்த கதை வந்து டிராவல் ஆகுது. பிரசன்ட்ல போகுது, பாஸ்ட்ல போகுது. இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மக்களுக்கு வந்து சில சமயம் குழப்பம், சந்தேகம் ஏற்படலாம். ஆனா அப்படி சந்தேகமோ எந்த ஒரு குழப்பமோ இல்லாத விதத்துல இந்த கதைய ஒரு த்ரில்லரா, ஒரு சஸ்பென்ஸோட அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டோட, ஒரு ஹூக்கோடவே கொண்டு போகுது அப்படிங்கறதான் இந்த படத்துடைய ஹைலைட். இந்த படம் பிகினிங்ல ஆரம்பிக்கும் போது வேற ஒரு ஃப்ளோல அப்படியே ஆரம்பிக்குது. டுவர்ட்ஸ் இன்டர்வல் வரும்போது வேற ஒரு டைமென்ஷனை காட்டுது. அதுக்கப்புறம் after interval towards the climax போகும்போது அந்த லாஸ்ட் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆடியன்ஸை வந்து ரொம்ப இன்டென்ஸா ஸ்கிரீனோட க்ளூ பண்ணிடுதுன்னு கூட சொல்லிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவ்வளோ அழகா இந்த படத்துடைய கதையை வந்து ஸ்கிரீன் பிளேயை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதுல முக்கியமா சொல்லணும்னா நடிச்சிருக்க நடிகர்கள் விஜய் சேதுபதி அவர்களுடைய ஆக்டிங்க சொல்லணும்னா ஒரு சராசரியான ஒரு மிடில் ஏஜ் ஆயிருக்காது, அது கிட்ட இருக்கிற ஒரு மனிதர், அவருடைய குடும்பம் ஒரு normal middle class to lower middle கிளாஸ்ல இருக்கக்கூடிய ஒரு மனிதருடைய பாடி லாங்குவேஜ், அவருடைய லைஃப் ஸ்டைல், அவருடைய ஸ்டேட்டஸ் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கறத ரொம்ப அழகா பிரதிபலிச்சிருக்காரு. இந்த படத்துல இன்னொரு கதாபாத்திரம் மம்தா மோகன்தாஸ் உடையது. யூஸ்வலா பிடி டீச்சர் கேரக்டர்ஸ் ஒரு இன்ஸ்பைரிங்கான கேரக்டர், ஒரு போல்டான பிசிக்கல் ஆக்டிவிட்டியோட இருக்கக்கூடிய கேரக்டர்ஸ் எல்லாமே மேல் கேரக்டர்ஸா ஸ்கிரீன்ல போர்ட்ரே பண்ணப்பட்டிருக்கும். ஆனா இந்த படத்துல ஒரு பிடி டீச்சர் கேரக்டரை ஒரு லேடி பெர்ஃபார்ம் பண்ண வச்சிருக்காங்க. அதுலயும் அவங்க வந்து ஒரு முஸ்லிம் லேடி. ஸோ யூஸ்வலி முஸ்லீம் லேடிஸ்னாலே ரொம்ப கன்சர்வேட்டிவா இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் உடைச்சு இப்போ பெண்கள் எல்லாருமே வந்து எல்லா ஜாப்ஸ்லயும் வராங்க, அவங்களுக்கான ஒரு ஸ்டாண்டை முன் வைக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்துல அவங்க எல்லாம் முன்னாடி வரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு ஸ்டெப்பா கூட இந்த படத்துல வந்து அந்த பிடி டீச்சர் கேரக்டர் ஒரு முஸ்லிம் கதாபாத்திரத்துல வடிவமைச்சதா நான் புரிஞ்சுக்கிறேன். அடுத்து அபிராமி அவர்களுடைய கதாபாத்திரம்.
ரொம்ப அழகா ஒரு சராசரியா ஒரு லைன் வீடுகள்ல இருக்கக்கூடிய ஒரு லேடி, அவங்களுடைய பாடி லாங்குவேஜ், காஸ்டியூம், மேக்கப் எல்லாம் எப்படி இருக்குமோ, ஒரு கை குழந்தைய கை ஒரு இடுப்புல வச்சுக்கிற குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்கிற கதாபாத்திரம் எப்படி இருக்குமோ அவ்வளோ அழகா நச்சுன்னு பொருந்தி இருக்காங்க. குறையே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கான நடிப்பு அவங்களுடையது. அடுத்தது அனுராக் கஷ்யப். இவர் ஒரு நார்த் இந்தியன் டைரக்டர் ஆக்டரா இருந்தாலும் கூட இந்த படத்துல ஒரு டிபிக்கல் ஒரு சவுத் இந்தியன் மாதிரி ரொம்ப அழகா கச்சிதமா பொருந்தி இருக்காரு. இந்த படத்துல நடிச்சிருக்க நடிகர்கள் எல்லாருடைய பிளஸ் என்ன அப்படின்னா அவ்வளவு அழகா அந்த நேட்டிவிட்டி இதுல ரொம்ப அழகா டிராவல் ஆயிருக்கு. இதை தவிர நட்டி சாருடைய கதாபாத்திரம், அவர் இதுல ஒரு போலீஸா நடிச்சிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரமா இருந்தாலும் கூட அந்த கதாபாத்திரத்துல ஒரு ட்விஸ்ட், அதுதான் உண்மையாவே எல்லா போலீஸ்காரங்களுக்குமே இருக்கக்கூடிய ஒரு குணாதிசயம்ங்கிறத நட்டி சாருடைய அந்த கதாபாத்திரம் முடியிற அந்த இடத்துல வந்து காமிச்சிருப்பாங்க. விஜய் சேதுபதி அவர்களுடைய பொண்ணா நடிச்சிருக்கிறவங்க. ஸோ அவங்களுடைய ஒரு சுறுசுறுப்பான துருதுருப்பான ஒரு யங் டீனேஜர் கதாபாத்திரத்தை அவ்வளோ அழகா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய கேரக்டர் கிளைமேக்ஸ்ல பெர்ஃபார்ம் பண்ணும், அதுல அந்த கேரக்டருக்கு கொடுத்திருக்க இன்டென்சிட்டி, டைலாக்ஸ், இது எல்லாமே பெண்கள் கண்டிப்பா அவங்களுடைய புத்தியில பொறிச்சு வச்சுக்கணும். அந்த அளவுக்கு ஒரு இன்டென்ஸான டைலாக்ஸை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஒரு குழந்தைய பெத்து வளர்க்கும் போது ஆஹ் நீங்க கொடுக்குற வெறும் அந்த செல்லம் அன்பு மட்டும் அந்த குழந்தைய வந்து வளர்த்து எடுத்துறாது. அது மீறி அந்த குழந்தைங்க நல்லபடியா வளர்றதுக்கான முக்கியமான விஷயம் என்னன்னா பேரண்ட்ஸ் எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னதான் நீங்க உங்களுடைய மனசுக்குள்ளேயும் உங்களோட நீங்க ஒரு பர்சனல் ஸ்பேஸ்க்குள்ள நீங்க ஒரு பேட் பர்சனா இருந்துட்டு நல்லவங்கள வெளியே நடிக்கலாம்னு நினைச்சாலும் கூட அது அந்த குழந்தைங்களுக்கு ஏதோ ஒரு சென்ஸ்ல வந்து தெரிஞ்சிடும். அது இந்த படத்துல ஒரு பர்டிகுலர் சீன்ல அனுராக் காஷ்யப் அவர்கள் அந்த குழந்தைக்கு ஒரு பொருளை கொடுப்பாங்க. அது நிராகரிக்கும் அந்த குழந்தை. அது எப்படி வந்து அந்த குழந்தைக்கு தெரியுங்கிறது தெரியல. இதனாலதான் வந்து பெரியவங்க சொல்லியிருக்காங்க, குழந்தையும் தெய்வமும் ஒன்று. பெத்துட்டா மட்டும் ஒரு குழந்தைக்கு அப்பா ஆயிட முடியாது. வளர்க்கிற விதத்துலதான் வந்து அந்த குழந்தைய அப்பாவை வந்து அவ்வளவு தூரம் மானசீகமா ஸ்வீகரிக்கும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப அழகான எடுத்துக்காட்டு இந்த படத்துல இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடா பெண்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் அவங்கள கஷ்டப்படுத்துது, துன்புறுத்துது, அச்சுறுத்துது அப்படிங்கிற விஷயத்த வந்து ரொம்ப அழகா இந்த படத்துல காமிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட அச்சுறுத்தல்கள்லாம் வந்தாலும் அதுல துவண்டு போகாம எப்படி மீண்டு எழணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதுல ஒரு பாம்பை வந்து ஒரு சிம்பலைசேஷனா காமிச்சிருப்பாங்க. பாம்புடைய குணாதிசயம் என்ன அப்படின்னா, ஒரு பாம்பை பார்த்துட்டோம்னா நம்ம எதுவுமே செய்யாம சாதாரணமா இருந்துட்டோம்னா அது பாட்டுக்கு நம்மளை கடந்து இல்லை நம்ம மேல ஏறி கூட போயிடும். ஆனா அந்த பாம்பை பார்த்துட்டு அந்த பாம்பு கிட்ட இருந்து நம்ம தப்பிச்சுக்கணும்னு நம்ம பண்ற அலப்பறையில அது பயந்து போய் நம்மளை அட்டாக் பண்ண வரும். இது போக அந்த பாம்பை அடிக்கணும்னு நம்ம டிசைட் பண்ணிட்டோம்னா அது இன்னும் பயங்கரமா எதிர்த்து தாக்கும். சும்மா போகக்கூடிய ஒரு ஜீவராசிய சாதாரணமா விடாம தூண்டி விட்டோம்னா அது பயங்கரமா உருமாறி நிக்கும் அப்படிங்கறது வந்து இந்த படத்துல ஆஹ் ஒரு கேரக்டர் மூலியமா ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா கேரக்டர் கன்சிஸ்டன்சி. ஏன்னா ஒரு கதாபாத்திரத்தை வடிவமைக்கும் போது இந்த கதாபாத்திரம் ஆரம்பத்திலிருந்து எண்டு வரைக்கும் அதோடைய குணாதிசயம் இதுதான் அப்படின்னு மக்கள் மனசுல ஆழமா பதிய வைக்கிறாங்க. இது மிஸ் ஆகுறதுனாலதான் நிறைய படங்கள்ல லாஜிக் மிஸ்டேக்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆடியன்ஸ் சுட்டி காட்டுவாங்க. இந்த கேரக்டர் இப்போ இவ்வளவு நேரம் இப்படி இருந்தது, திடீர்னு ஏன் இப்படி பண்ணுது, ஆனா அதுக்கு ஒரு ரீசன் சொன்னா பரவாயில்ல, ரீசன் இருக்காது. பட் இந்த படத்துல அப்படி கிடையாது. ஒரு ஒரு கேரக்டருமே இது இப்படிதான் அப்படிங்கிற விஷயத்த வந்து ரொம்ப அழகா டைரக்டர் சொல்லியிருப்பாரு. இந்த படத்தோடைய ரிவ்யூ நான் அடுத்த வாரம் போஸ்ட் பண்றேன். ஏன்னா நேற்று தான் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னைக்கே நான் சொல்லிட்டேன் அப்படின்னா படம் பார்க்க போற ஆடியன்ஸ் உங்களுக்கு நான் சொன்ன ஐடியா மைண்ட்ல இருந்துச்சுன்னா ஒரு ப்ரீ கண்டிஷன்டு மைண்டோட பாப்பீங்க. ஒரு ஃப்ரீ ரிலாக்ஸ்டு ஸ்டேட் ஆஃப் மைண்டோட இந்த படத்தை போய் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க, அப்ரிஷியேட் பண்ணுங்க. உங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே கூட சொல்லுங்க. ஏன்னா இந்த மாதிரி நல்ல சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட திரைப்படங்கள் வரும்போது அதை நாம கண்டிப்பா அப்ரிஷியேட் பண்ணி கொண்டாடினாதான் ஒரு தயாரிப்பாளர் முன் வருவாங்க, ஒரு இயக்குனர் முன் வருவாங்க, ஒரு நடிகர் முன் வருவாங்க, நல்ல திரைப்படங்களும் உருவாகும். அதாவது மக்களை வந்து குறை சொல்லுவாங்க எப்படின்னா, ஆஹ் இந்த மாதிரி மசாலா படம், ஆக்ஷன் படம், பாட்டு ஃபைட்டுன்னு படம் வந்ததுதான் ஆடியன்ஸ் ரசிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. நம்மள மாதிரி ஆடியன்ஸ் இப்படிப்பட்ட படங்களை சப்போர்ட் பண்ணி வெற்றி அடைய வச்சாதான் படைப்பாளிகள் மக்களுக்கு இந்த மாதிரி படங்களும் கொடுக்கணும் அப்படின்னு முன் வருவாங்க. சோ இதுல கிரியேட்டர்ஸை குறை சொல்லி மட்டும் பிரயோஜனம் இல்லை, ஆடியன்ஸ் தான் நாமளும் தெளிவா இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேட்டிவான வீடியோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். Until then, signing out with loads of love from Akila.